இன்று அஜா ஏகாதசி நன்னாள். நம்முடைய வினை பயன் அனைத்தும் நீங்க, நாம் செய்த நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவம் அனைத்தும் நீங்க இன்றைய தினம் கிருஷ்ண பகவானால் யுதிஷ்டிரருக்கு கூறப்பட்ட இந்த விரத மகிமையையும் மேலும் இந்த ஸ்தோத்திரத்தையும் ஒரு முறை கேட்டாலே போதும். உபவாசம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறுவார்கள் என்பதாக பகவான் கிருஷ்ணனுடைய வாக்கு. அப்படிப்பட்ட கிருஷ்ண யுதிஷ்டிரரிடம் ரகு வம்சத்தில் தோன்றிய ஹரிச்சந்திரன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து தன் துன்பம் நீங்க பெற்றான் என்று கூறி ஹரிச்சந்திர கதையை எடுத்து உரைத்தார். உலகம் போற்றும் சத்தியவானாக விளங்கிய ஹரிச்சந்திர மகாராஜா தன் முன் வினை பயன்களால் தன் நாட்டை இழந்தான். மேலும் தன் மனைவி மகனையும் பிரியும் நிலை வந்தது. ஆனாலும் தன் இயல்பில் மாறாது சுடுகாட்டை காக்கும் வேலையை செய்து சத்தியத்தையே கடைபிடித்து வந்தான். ஒரு நாள் ரிஷி கௌதமரை சந்தித்தான். ரிஷியின் பாதங்களை பணிந்த ஹரிச்சந்திரன் தன் வாழ்க்கையில் நடந்த துயரங்களை எடுத்து கூறினான். அவற்றை கேட்ட முனிவர் மிகவும் மனம் வருந்தி, நல்லவர்களும் துன்பப்படுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவர்களின் முன்வினை பயன்தான். அதை அழிக்கும் சக்தியுடைய விரதம் அஜா ஏகாதசி விரதம். அந்த நாளில் நீ முழு உபவாசம் இருந்து பகவான் ஹரியை துதிப்பாயாக. அப்படி செய்வதன் மூலம் ஹரி மகிழ்ந்து உன் வினை பயன்களை நீக்குவார். மேலும் நீ விரைவில் நன்னிலை அடைவாய். நீ அடையும் நன்னிலையே இந்த ஏகாதசி விரதத்தின் மகிமையை உலகுக்கு எடுத்துச் சொல்லும் என்று உபதேசித்தார். ஹரிச்சந்திரனும் அதன்படி விரதமிருந்து உபவாசம் அனுஷ்டிக்க அவனது வினை பயன்கள் நீங்கின. அவன் துன்பங்கள் யாவும் நீங்கின. தன் பிள்ளையோடும் மனைவியோடும் இணைந்தான். அவன் ராஜ்யம் மீண்டது. இவ்வாறு ஹரிச்சந்திரன் கதையை பகவான் கிருஷ்ணர் எடுத்து உரைத்தார். அஜா ஏகாதசியின் சிறப்புகளை பிறருக்கு எடுத்து கூறினாலும் அதை கேட்டாலும் சகல நன்மைகளும் உண்டாகும். இழந்தது அனைத்தையும் மீட்டு தரக்கூடிய சக்தி இந்த ஏகாதசிக்கு உண்டு. அப்படிப்பட்ட இன்றைய தினம் நம்ம நாராயண அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதன் மூலமாகவோ கேட்பதன் மூலமாகவோ நம்முடைய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். மேலும் நாம் இழந்தது அனைத்தும் புகழோ அந்தஸ்தோ பதவியோ அனைத்தையும் கிடைக்கப் பெறலாம். ஸ்ரீ நாராயண அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம். நாராயணாய சுரமண்டன மண்டலாய நாராயணாய சகலஸ்திதி காரணாய நாராயணாய பவபீதி நிவாரணாய நாராயணாய பிரபவாய நமோ நமஸ்தே. நாராயணாய சதச்சந்திர நிபானனாய நாராயணாய மணிகுண்டலதாரணாய நாராயணாய நிஜ பக்த பராயணாய நாராயணாய சுபகாய நமோ நமஸ்தே. நாராயணாய சுரலோக பிரபோஷகாய நாராயணாய கலதுஷ்ட விநாசகாய நாராயணாய திதிபுத்திர விமர்தனாய நாராயணாய சுலபாய நமோ நமஸ்தே.
நாராயணாய ரவிமண்டல சம்ஸ்திதாய நாராயணாய பரமார்த்த பிரதர்சனாய நாராயணாய அதுலாய அதீந்திரியாய நாராயணாய விரஜாய நமோ நமஸ்தே. நாராயணாய ரமணாய ரமாவராய நாராயணாய ரசிகாய ரசோத்சுகாய நாராயணாய ரஜவர்ஜித நிர்மலாய நாராயணாய வரதாய நமோ நமஸ்தே. நாராயணாய வரதாய முரோத்தராய நாராயணாய அகிலாந்தர சம்ஸ்திதாய நாராயணாய பயசோக விவர்ஜிதாய நாராயணாய பிரபலாய நமோ நமஸ்தே. நாராயணாய நிகமாய நிரஞ்சனாய நாராயணாய ச ஹராய நரோத்தமாய நாராயணாய கடிசூத்திர விபூஷணாய நாராயணாய ஹரயே மகதே நமஸ்தே. நாராயணாய கடகாங்கதபூஷணாய நாராயணாய மணிகௌஸ்துபசோபனாய நாராயணாய துளமௌக்திகபூஷணாய நாராயணாய தயமாய நமோ நமஸ்தே. நாராயணாய ரவிகோட்டி பிரதாபனாய நாராயணாய சசிகோட்டி சுசீதலாய நாராயணாய யமகோட்டி துராசதாய நாராயணாய கருணாய நமோ நமஸ்தே. நாராயணாய முகுடோஜ்வலசோஜ்வலாய நாராயணாய மணிநூபுரபூஷணாய நாராயணாய ஜ்வலிதாக்னிசிகப்பிரபாய நாராயணாய ஹரயே குரவே நமஸ்தே. நாராயணாய தசகண்ட விமர்தனாய நாராயணாய வினதாத்மஜவாகனாய நாராயணாய மணிகௌஸ்துபூஷணாய நாராயணாய பரமாய நமோ நமஸ்தே. நாராயணாய விதுராய ச மாதவாய நாராயணாய கமடாய மகீதராய நாராயணாய உரகாதிபமஞ்சகாய நாராயணாய விரஜாபதயே நமஸ்தே. நாராயணாய ரவிகோட்டி சமாம்பராய நாராயணாய ச ஹராய மனோஹராய நாராயணாய நிஜ தர்ம பிரதிஷ்டிதாய நாராயணாய சமகாய நமோ நமஸ்தே. நாராயணாய பவரோக ரசாயனாய நாராயணாய சிவசாப பிரதோட்டனாய நாராயணாய நிஜவானர ஜீவனாய நாராயணாய சுபுஜாய நமோ நமஸ்தே. நாராயணாய சுரதாய சுபுச்சிதாய நாராயணாய குசலாய துரந்தராய நாராயணாய கஜபாச விமோக்ஷணாய நாராயணாய ஜனகாய நமோ நமஸ்தே. நாராயணாய நிஜபிருத்ய பிரபோஷகாய நாராயணாய சரணாகத பஞ்சராய நாராயணாய புருஷாய புராதனாய நாராயணாய சுபதாய நமோ நமஸ்தே. நாராயணாய மணிஸ்வாசன சம்ஸ்திதாய நாராயணாய சதவீர்ய சதானனாய நாராயணாய பவனாய ச கேசவாய நாராயணாய ரவிபாய நமோ நமஸ்தே. ஸ்ரீயப்பதிர்யஜ்ஞபதி பிரஜாபதிः தியாம்பதிர்லோகபதிர்தராபதிः பதிர்கதிश्चान्दகவృష్ణி சாத்வதாம் பிரசீததாம் மே பகவான் சதாம்பதிः. த்ரிபுவனகமகம் தமாலவர்ணம் ரவிகரகௌரவராம்பரம் ததானே பபுரலககுலாவிருத்தானனாப்ஜம் விஜயசகேரதிரஸ்து மே நவத்யா. அஷ்டோத்தராதிகசதானி சுகோமலானி நாமானி யே சுகிருதினः சததம் ஸ்மரந்தி தேனேக ஜன்ம கிருத பாபச்சயாத் விமுக்தா நாராயணே வியவகிதாம் கதிமாப்னுவந்தி. இதி நாராயணாஷ்டோத்தரநாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு முப்பதி சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர மகாபெரியவா போற்றி.